அங்கமன் என்ன தெரியுமா? உடல்ல ஒரு பாகம். இப்போ இந்த கை ஒரு அங்கம். சிவ அண்ணா என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லாதது. ஒன்றும் இல்லாததுன்னா எல்லை இல்லாதது. இந்த எல்லை இல்லாததுக்கு ஏதோ ஒன்றா இருக்கிறது. இந்த பூமி இருந்தாலும் சரி, ஒரு நட்சத்திரம் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம உடல் இருந்தாலும் சரி, இது எல்லாமே அதுலேருந்து வந்த ஒரு அங்கம் தானே. நம்ம எல்லாம் சிவாங்கந்தான்.
சிவன் அமர்ந்த மலை, சித்தர்கள் வாழும் மலையான வெள்ளியங்கிரி மலைக்கு ஒரு புனித யாத்திரை. 42 நாட்கள் மண்டல விரதமிருந்து சக்தி மிகுந்த சிவநமஸ்காரம் பயிற்சி செய்து புனிதமான வெள்ளியங்கிரி மலை ஏறும் அற்புதமான வாய்ப்பை வழங்குகிறது சிவாங்கா சாதனா.
நான் சிவாங்க புரிஞ்சா, மனத்தில் புரிஞ்சா பத்தாது, உயிர்நிலையில புரிஞ்சிச்சுன்னா, நமக்கு உணர்வு பூர்ணமாக நமக்கு புரிஞ்சிடுச்சுன்னா வாழ்க்கையில் எந்த போராட்டம் கிடையாது. இந்த 42 நாள் இந்த சாதனை, இந்த உணர்வு உணர்வு பூர்ணமாக உயிர்நிலையில் கொண்டு வர்றதுக்கு ஒரு கருவி. ஆரோக்கியம், வெற்றி, வாழ்க்கை ஒரு முழுமையான ஒரு தன்மையாக நடக்கணும்னா நாம் இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றா இருந்தால் தான் அதெல்லாம் நமக்கு சுகமாக நடக்கும். நீங்கள் இது புரிஞ்சாலும் சரி, புரியலேனாலும் சரி, எப்படியோ நீங்கள் சிவாங்கம் தானே. ஆனால் உணர்வு பூர்ணமாக புரிய வைக்கிறதுக்காக 42 நாள் சாதனை இது நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் பண்ணணும்.
Shambho Mahadeva, Shambho Mahadeva.
இந்த கோயிலுக்கு மாலையும் போட மாட்டேன், மாலை போட்டாலும் கிண்டல் பண்ணுவேன். நானே இப்போ மாலை போட்டு ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் வந்துட்டுருக்கேன். வார்த்தை இல்லை <laughs> சொல்லறதுக்கு, ஏன்னா அது உணர்ந்தால் மட்டும்தான் முடியும்.
சிவ நமஸ்கார் பயிற்சியெல்லாம் பண்ணும்போது உடலையும் மனதையும் ஒரு புது தெம்பு, உற்சாகம் வரது. இந்த உடல் தாண்டி அந்த சிவனோட ஒன்றி இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
It's different, something which can't be compared to anything else. One should come and definitely experience this once in lifetime opportunity.
ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால், ஒரு பாத யாத்திரை ஏதோ போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி இது இல்லாமல் ஒரு சக்தியோ நம்ம ஒரு முழுமையாக இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் இந்த பிட்சை வாங்கும்போது எனக்குள்ளே நான் கரையிற ஒரு என்ன, நான் ஒரு முழுமையாக கரையிற ஒரு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன்.
இந்த தென்காயிலாயும் இந்த வெள்ளங்கிரி மலைன்றது ஒரு சாமானிய நிலை இல்லை. இந்த ஒரு அருள் எப்போ இந்த சக்தி கூட இந்த அருள் கூட நீங்கள் தழுவி வாழ்க்கை அமைச்சுக்கிறீங்களோ அப்போது உங்கள் வாழ்க்கைன்றது ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு தன்மையாக நடக்கிறதுல ஒரு சந்தேகமே கிடையாது. tamil nadu இல் பிறந்த பிரத்தியொரு மனிதன் வெள்ளங்கிரி மலை பார்க்காம வாழ்கிறது பெரிய குற்றம். இது கட்டாயமாக பிரத்தியொரு மனிதன்னு இந்த ஒரு சக்தி இந்த அருள் கட்டாயமாக உணர்ந்தே போகணும்.